ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கதம்ப ஊறுகாய் செய்ய போகிறோம். இந்த கதம்ப ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு மாங்காய் எடுத்துக்கிறோம். மாங்காய் இந்த மாதிரி நல்லா வெட்டி பொடியாக வெட்டிக்கணும். அப்புறம் பீன்ஸு பீன்ஸை காம்பை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே பொடியாக ரவுண்ட் ஷேப்பில் நல்லா நைஸாக இந்த மாதிரி வெட்டிக்கணும். அடுத்து நம்ம பச்சை மிளகாய் பச்சை மிளகாயை அப்படியே இதே பீன்ஸு எப்படி வெட்டுறோமோ இதே மாதிரி, அதாவது வடக்கி விட்டோம் இல்லையா, அதே மாதிரி நைஸாக வெட்டிக்கணும். கேரட்டு சேர்த்துக்கணும். கேரட்டு அதே மாதிரி தான் கொத்து போட்டு நல்லா குண்டு குண்டாக பொடிசாக வெட்டிக்கணும். வெட்டுறதுக்கு வீடியோ எடுக்க முடியல. இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்குங்க. வானல் எடுத்துக்கிட்டேன். வானலில் செய்யுங்க. அடி பிடிக்காமல் நாலு பக்கம் நல்லா கிளறி நமக்கு ஊறுகாய் சூப்பராக இருக்கும். இப்போது ஊறுகாய் செய்யறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கணும். இங்கே நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எப்பவும் போல் முன்னாடி கடுகு கடுகை சேர்த்தோம், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு சாந்து, கண்டிப்பாக இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்குங்க. இஞ்சி கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்குங்க, நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெயில் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரியணும். அந்த வாசனையே எனக்கு இந்த கடுகு கருவேப்பிலை இந்த குண்டு மிளகெல்லாம் பொரியும் போது அந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். செய்யும் போது எனக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் அதிகமாக்கும். அப்புறம் தக்காளி தக்காளி அதாவது மேலே இருக்கிற அந்த காம்பு இருக்குல்லையா, அதை வெட்டிட்டு நல்லா ஸ்லைஸாக குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி வெட்டிக்கிங்க. நம்ம சேர்த்த உடனே குழையணும், ஊறுகாயில் தெரியக்கூடாது. இல்லை ஊறுகாய் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை ஒரு பத்து நாளைக்கு வச்சு சாப்பிட்ணுன்னா தக்காளி சேர்த்துக்காதீங்க. இங்கே நாங்கள் மண்டபத்தில் செய்யும் போது அப்போவே ஆயிடும். தக்காளி சேர்க்கும் போது நல்ல ஒரு சுவை கிடைக்கும். ஆனால் அதிக நாள் வச்சு சாப்பிட முடியாது. இந்த தக்காளி நல்லா குழஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சிருந்த அந்த மாங்காய், கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி குழைய வைக்கிறோம். அந்த பிரியாணிக்கு சொல்கிற மாதிரி தான் அந்த வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு அதை குழையிற பக்குவம் கரெக்டாக இருக்கும். கலருக்கு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்தோடனே நல்ல ஒரு கலர் கிடைக்கும். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்து அப்படியே நல்லா கொதிக்க விடுற மாதிரி, அதை திரும்பவும் சொல்கிறேன், எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெயில் வேகும் போது நமக்கு அந்த ஊறுகாய் சீக்கிரம் கெட்டும் போகாமல் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போது வினிகர் சேர்த்துக்கிறேன். ஊறுகாய்க்கு வினிகர் சேர்த்தா நல்ல ஒரு புளிப்புத்தன்மை கிடைக்கும். இல்லை எனக்கு வினிகர் வேணாம் அப்படின்னா நீங்கள் புளியை கரைச்சி கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். புளியை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கும் போது கொஞ்சம் குழகுழப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் வினிகர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவாக அப்படியே நல்ல ஊறுகாயே உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கடைசியாக நான் அள்ளி காமிக்கும் போது அதை பார்க்கும்போது தெரியும். இப்போது கலர் வேணும்னா கொஞ்சமாக கேசரி பவுட்ரு சேர்த்துக்குங்க, உங்கள் சாய்ஸ் தான். ஏன்னா நமக்கு அந்த மாங்காய் ஊறுகாய் அது பார்க்கும் போதே ஒரு கலராக சூப்பராக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் சேர்த்து தான் செய்யணும்னு சொல்ல வரலை.
சில இடத்துல சில இப்போது நாங்கள் கிராமத்து சைடெலாம் பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்குலாம் இந்த கலர் கலராக பார்த்து சாப்பிட்டே பழகிட்டாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே செஞ்சு நாங்கள் பழகிட்டோம். ஆனால் சேர்க்கணுன்றதை நான் கட்டாயமாக சொல்ல வரலை, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, நல்ல கலராக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வதங்கி எண்ணெயில் வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடும். வேறு ஒரு விஷயமே இல்லைங்க. அப்படியே மண்டபத்தில் செய்கிறது மட்டும் நல்லாயிருக்கு, மண்டபத்து ஊறுகாய் அப்படின்னு தனியாக பிரிக்கிறீங்க, வீட்டில் செய்கிறது தனியாக பிரிக்கிறீங்க. நம்ம செய்கிற பக்குவத்தினால் மட்டுமே நல்ல ஒரு சமையல் வேலையை உருவாக்க முடியும். அதுதான் என் வீடியோ கண்டென்ட்டு. கடைசியாக நாங்கள் சேர்க்குற மந்திரம் இந்த சாம்பார் பொடின்னு சொல்லுவோம்ல, நான் சாம்பார் பொடி அந்த அரைச்சி இதை கடைசியாக குழஞ்ச உடனே மேலே அப்படியே தூவி கிளறி இறக்குனா அந்த வாசனை அந்த டேஸ்ட்டு அப்படியே ஊறுகாய் சாப்பிடவே அப்படியே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஊறுகாய் பாருங்களேன், அதாவது சுத்தமாக குழைச்சிடக்கூடாது. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்த உடனே நீங்கள் எடுத்துடணும். அப்போ தான் கொஞ்சம் திரி திரியாக அந்த மாங்காய் அந்த கேரட்டெல்லாம் தெரியும் போது குழஞ்ச மாதிரி சாப்பாடு நமக்கு நல்ல ஒரு பக்குவம் கிடைக்கும். முக்கியமாக இந்த வாணல் இந்த வாணல் தான் அதோடைய பதத்தை நமக்கு சூப்பராக கொண்டு வரும். நல்லா பண்ணாங்க கிளறும் போது பாருங்களேன், எல்லா பக்கமும் அப்படியே பிறண்டு பிறண்டு நல்லா கிளறும். அதனால் இந்த ஊறுகாலாம் செய்யும் போது வாணலில் செய்யுங்க, நமக்கு சரியான பக்குவம் கிடைக்கும். ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இது கூட கடைசியாக பெருங்காயத்தூள் அப்படியே மேலே லேசாக தூவிட்டு கிளறி பந்தியில் வச்சா இந்த ஊறுகாய் செஞ்ச மாஸ்டர் எங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கால் பவுன் நகை போடுவாங்க. நான் பார்க்குறேன், ஆனால் வாழ்த்தி தான் அனுப்புகிறாங்க.
அடுத்து உங்களுக்காக இருபத்தஞ்சு கிலோ பாஸ்மதி அரிசியில் வடி பிரியாணி, தெளிவான விளக்கம், ஈஸியான செய்முறை விரைவில் வீடியோ வருகிறது. நான் உங்கள் நண்பன் குட்டி. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு உதவி செய்த மாதிரி இருக்கும். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு மிக்க நன்றி.